பிரச்சாரத்திற்காக தூத்துக்குடி சென்றடைந்த முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் ஜெயக்குமாரிடம் கேட்கலாம். ஜெயக்குமார், என்ன மாதிரியான வரவேற்பு அங்கே முதலமைச்சருக்கு வழங்கப்பட்டுள்ளது? விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து வந்து இப்ப முதல்வர் வந்து பல்வேறு இடங்களில் வந்து பிரச்சாரத்தை வந்து துவங்கியுள்ளார். இதனை அடுத்து வந்து தென் மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்வதற்காக இன்று தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையம் வந்தடைந்தார். அங்கே வந்து திமுக கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களான திருநெல்வேலி வேட்பாளர் ராபர்ட் புரூஸ், கன்னியாகுமரி வேட்பாளர் விஜய் வசந்தை ஆதரித்து வந்து பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டு வருகிறார். இங்கே பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு வந்த முதல்வருக்கு வந்து திமுக தூத்துக்குடி வேட்பாளர் கனிமொழி மற்றும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர் என அனைவருமே வந்து சால்வை அணிவித்து மலர் கொத்து கொடுத்து வந்து வரவேற்றனர். இதனை அடுத்து வந்து இங்கிருந்து சாலை மார்க்கமாக திருநெல்வேலி மாவட்டம் நான்குநேரியில் தயார் செய்யப்பட்டுள்ள பிரம்மாண்ட மேடையில் வந்து பிரச்சார மேடையில் கலந்து கொள்வதற்காக சாலை மார்க்கமாக புறப்பட்டார். அங்கே வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்ளக்கூடிய கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடிய முதல்வர் வந்து பிரச்சாரத்தை முடித்துவிட்டு தூத்துக்குடியில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் வந்து தங்குகிறார். காலை வந்து 7 மணி அளவில் வந்து ராஜாஜி பூங்கா அல்லது தூத்துக்குடி கடற்கரை சாலையில் வந்து நடைபயிற்சி மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனை அடுத்து வந்து நாளை தூத்துக்குடி பாராளுமன்ற வேட்பாளர் கனிமொழி மற்றும் ராமநாதபுரம் வேட்பாளரை ஆதரித்து தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே வந்து பிரச்சாரம் வந்து மேற்கொள்ள உள்ளார். இதற்கு வந்து முதல்வருக்கு வந்து பல்வேறு வரவேற்புகளை வந்து முழுமையாக அளித்து வருகிறார்கள். இதனால் நான்குநேரியிலும் தற்போது வந்து அதிகமான கூட்டம் வந்து முதல்வரை காண்பதற்காக வந்து இருந்து வருகிறது. பிரச்சாரம் துவங்கப்பட்டது முதலே வந்து திமுக தொண்டர்கள் வந்து உற்சாகத்தில் வந்து இருந்து வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.